அவர் தனித்து நின்று தன்னுடைய பலத்தை வெளிப்படுத்தட்டும். ஏன் விஜயால் கணிசமாக ஒரு ஐம்பதில் இருந்து அறுபது அல்லது எழுபது தொகுதிகளை வெல்ல முடியாது? நம்பிக்கை தானே. ஒரு ஃப்ரெஷர், அவர் ஃப்ரெஷ்ஷா வர்றார், அவர் தன்னுடைய அந்த ஃப்ரெஷ்னஸை காத்துக்கொள்வது தானே அவருக்கு நல்லது. இந்த முறை தொங்கு சட்டசபை தான் அமையும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் நிச்சயம் அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். அதாவது அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களோடு அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். நிச்சயமாக திமுகவினர் சொல்லி வருவது போல அவர்களால் இந்த முறை அறுதி பெரும்பான்மையாக சீட்டுகளை வெல்ல முடியாது. அதிமுக நினைத்து வருவது போலும் அவர்களாலும் ஆட்சியை பிடிக்கும் அளவுக்கு தொகுதிகளை பெற முடியாது. நிச்சயம் தவெக அல்லது தவெக தலைமையில் அமையப்போகும் கூட்டணி என்பது இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. நிருபன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரியமுடன் உங்கள் Prince Kamalraj. பீகார் தேர்தலுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? பிரசாந்த் கிஷோர் படுதோல்வி அடைந்ததற்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் இவை இரண்டையும் தொடர்பு படுத்தி பிரசாந்த் கிஷோருக்கு ஏற்பட்ட நிலைதான் விஜய்க்கும் வருகிற சட்டசபை தேர்தலில் ஏற்படும் என்று சிலர் திட்டமிட்டு விஜய்க்கு ஒரு பயத்தை உண்டாக்க வேண்டும், அவரை பயமுறுத்தி பாஜகவோடு கூட்டணி சேர வைக்க வேண்டும் அல்லது அவரை அச்சுறுத்தி அதிமுகவோடு கூட்டணி சேர வைக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தோடு அவர்கள் செயல்பட்டு வருவதை பல்வேறு பேட்டிகள் மூலம் மற்றும் சமூக வலைதள கருத்துகள் மூலம் நாம் பார்த்து வருகிறோம். பிரசாந்த் கிஷோர் என்பவர் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் எல்லாம் கிடையாது. பீகார் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்ட சமூக சேவகரும் கிடையாது. அவர் ஒரு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்து தருகிறதை ஒரு தொழிலாக கொண்ட ஒரு மனிதர். அதன் மூலம் இந்திய அளவில் புகழ் பெற்றவர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் புகழ் பெற்றவர் என்பதாலேயே பீகார் மக்கள் அவரை கொண்டாடி விடுவார்கள் அல்லது அவருக்கு சில எம்எல்ஏ தொகுதிகளையோ அல்லது குறிப்பிட்ட சதவிகிதமான கணிசமான வாக்குகளையோ கொடுத்து விடுவார்கள் என்று நாம் எப்படி எதிர்பார்க்க முடியும்? ஏன் எதிர்பார்க்க வேண்டும்? அவர் இப்பொழுதுதான் களத்திற்கு வந்திருக்கிறார். ஒருவேளை எதிர்கால பீகார் அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக அவர் வரும் காலங்களில் தன்னை வளர்த்து கொள்ள முடியும். ஒருவர் களத்திற்கு வந்து களத்திற்கு வந்து படுதோல்வியை சந்தித்து விட்டார் என்பதாலேயே அவர் அவருடைய அரசியல் பயணம் அல்லது அவருடைய ஒரு புதிய தீர்மான பயணம் என்பது முடிவுக்கு வந்துவிட்டது என்று நாம் எதற்காக சொல்ல வேண்டும்?
அவர் தொடர்ந்து களத்தில் இருந்தால், தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகளுக்காக களத்தில் அவர்களோடு தோளோடு தோள் நின்று போராடினால் ஒருவேளை வருங்கால பீகார் அரசியலிலே அவர் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்க முடியும். ஏனென்றால் ஏற்கனவே இருக்கும் நிதிஷ்குமார் அவர்கள் பலமுறை முதல்வராக பொறுப்பு வகித்தவர், இப்பொழுதும் வகித்து வருகிறார். அவரும் தன்னுடைய வயதான காலகட்டத்திலே இருக்கிறார். அவருக்கு எதிர்த்து நிற்கிற தேஜஸ்வி யாதவ் என்பவரை பார்க்கிலும் இந்த பிரசாந்த் கிஷோர் என்பவர் எவ்வளவோ மேலானவர். அவர் மேல், அவருடைய குடும்பத்தின் மேல, அவருடைய கட்சியின் மேல எந்த விதமான பெரிய கரைகளும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வருங்காலத்தில் இதே பீகார் மக்கள் அவரை கொண்டாடுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, இவரை கொண்டு வந்து திமுகவை ஆதரிக்கிற சக்திகளும் சரி, அதிமுகவை ஆதரிக்கிற சக்திகளும் சரி, விஜயோடு தொடர்பு படுத்தி, விஜயினுடைய அரசியல் பயணத்தோடு தொடர்பு படுத்தி, விஜய் தனித்து இந்த தேர்தலை சந்திக்க முடிவெடுத்ததை தொடர்பு படுத்தி கூட்டணி வைக்காமல், அதாவது அதிமுகவோடோ அல்லது பாஜகவோடோ கூட்டணி வைக்காமல் விஜய் தேர்தலை சந்திக்க போவதை முன்னிறுத்தி அவரை அச்சுறுத்தும் விதமாக அவர் கூட்டணி வைத்தே தீர வேண்டும், குறைந்தபட்சம் பாஜகவோடாவது அவர் கூட்டணி வைக்க வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடிக்குள்ளாக அவரை தள்ள இவர்கள் பேசி வருவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இவர்களுடைய பேச்சில் உண்மை இல்லை, அவற்றில் ஒரு இன்டென்ஷன் காணப்படுகிறது. உள்நோக்கத்தோடு கூடிய பேச்சுகளாக, பேட்டிகளாக, கருத்துகளாக இவை காணப்படுகின்றன. என்ன உள்நோக்கம்? விஜயை எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே கடந்த ஒன்றரை வருடங்களாக சில அரசியல் விமர்சகர்கள் யூடியூப் பேட்டிகள் மூலம் தங்களுடைய நேரேட்டிவை புகுத்தி வருகிறார்கள். அதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். எப்பொழுதெல்லாம் விஜய் அதிமுக கூட்டணியோடு நெருங்கி வருவது போல் ஒரு தோற்றம் காணப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த அரசியல் விமர்சகர்கள் விஜயை சாஃப்ட் கார்னரில் டீல் செய்வார்கள். விஜய் தனித்து நிற்க முடிவெடுத்தால் உடனடியாக தாக்க தொடங்குவார்கள். கரூர் சம்பவத்தின் எதிரொலியாக அடுத்து வந்த நாட்களிலே தவெகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கப் போகிறது என்பது போன்ற ஒரு தோற்றம் ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜயையும் தாவேக்காவையும் அந்த கடினமான காலகட்டத்திலே ஆதரித்து திமுகவை கடுமையாக விமர்சித்து களத்தில் அவர்களுக்கு உதவிகரமாக செயல்பட்டார். அது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனாலே ஒரு கூட்டணி நிச்சயமாக தை மாதத்திற்குள்ளாக இவர்களுக்குள் ஏற்படும் என்றுதான் எல்லாருமே நினைத்தார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதை உறுதியாக நம்பினார். ஆனால் மீண்டும் தவெக வெளியே வந்த பொழுது, பொதுக்குழுவை கூட்டிய பொழுது பாஜகவோடும் திமுகவோடும் அல்லது பாஜகவோடு இணைந்திருக்கும் சக்திகளோடும் கூட்டணி கிடையாது என்பதை உறுதியாக அறிவித்து விட்டார்கள். தங்கள் தலைமையில் தங்கள் தலைமை, அதாவது விஜய் அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு வருவர் வருகிறவர்களோடு மட்டும்தான் தாங்கள் கூட்டணி வைப்போம் என்பதை அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள். இதற்கு பிறகு இப்படி அதிமுக தவெக கூட்டணி ஏற்படும், அதனால் அது நிச்சயமாக ஒரு வெற்றி கூட்டணி என்று அந்த அதிமுகவுக்கு ஆதரவாக இன்ஃபுளுயன்சர்களாக செயல்பட்டு வருகிற அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைந்து விஜயை மென்மையான போக்கில் விமர்சிப்பதை விட்டுவிட்டு மறுபடியும் அவர்கள் கடுமையாக விமர்சிக்கும் போக்கில் இறங்கிவிட்டார்கள். அப்படி விமர்சிப்பவர்களுக்கு தோதாக அமைந்திருப்பதுதான் இந்த பீகார் தேர்தல் முடிவு. இதுல திமுக ஆதரவு பெற்றவர்களுடைய உள்நோக்கம் எப்படி இருக்கிறது என்றால், விஜய் தனித்து நிற்கக்கூடாது, பாஜகவோடு போய் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏன்? விஜய் பாஜகவோடு கூட்டணி வைத்தால் நிச்சயம் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாது. அப்படி இருக்க பிரதான கட்சியான பிரதான எதிர்கட்சியான அதிமுகவே பாஜகவோடு இணைந்து போட்டியிட்டாலே வரும் சட்டசபை தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது அரிதான ஒரு காரியமாக தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கும் பொழுது, புதிய கட்சியான மற்றும் திமுகவிற்கு தன்னை மாற்று சக்தியாக முன்னிறுத்தும் தவெக, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான கட்சியாக தன்னை முன்னிறுத்தும் தவெக மற்றும் அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் முன்னிறுத்தி கடுமையாக விமர்சிக்கும் தவெக பாஜகவோடு போய் கூட்டணி சேர்ந்தால் நிச்சயம் வருகிற சட்டமன்ற தேர்தலோட தாவேகாவினுடைய அரசியல் பயணம் முடிவுக்கு வரும் என்பது எதிரிகளுக்கும் நன்கு தெரியும், விஜய்க்கும் நன்கு தெரியும். அதனால்தான் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தவெக பாஜக கூட்டணி ஏற்பட போகிறது என்று அழுத்தம் திருத்தமாக தீர்மானமாக செய்திகள் தொலைக்காட்சிகளில் சமூக வலைதளங்களில் வந்த பொழுதும் தாவேகாவினுடைய பொதுக்குழுவில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதனை உறுதிப்படுத்தினர். விஜய் தலைமையில்தான் கூட்டணி, தவெக தலைமையில்தான் கூட்டணி என்பதை அவர்கள் உறுதிப்படுத்தி விட்டார்கள். இப்படி இருக்க பிரசாந்த் கிஷோரை முன்னிறுத்தி விஜயை பயமுறுத்த வேண்டிய அவசியம் என்ன? பிரசாந்த் கிஷோர் விஜய் அளவுக்கு ஒரு நட்சத்திர நடிகரும் கிடையாது, புகழ்பெற்ற ஒரு மனிதரும் கிடையாது, பீகார் மக்கள் மத்தியிலே மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு மனிதர் கிடையாது. ஆனால் விஜய் என்பவர் தமிழ்நாட்டில் கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக தமிழக மக்களினுடைய அன்பை பெற்ற ஒரு நடிகர். அவர் நடிகர் என்பதை தாண்டி அவருடைய துறை எதுவாக இருந்தாலும், எந்த துறையின் மூலம் அவருக்கு இந்த புகழ் கிடைத்திருந்தாலும் அவருக்கு ஒரு புகழ் கிடைத்திருக்கிறது. அவருக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரும் செல்வாக்கும் ஆதரவும் இன்று அல்ல, நேற்றல்ல, கடந்த முப்பது வருடங்களாக அவருக்கு இருந்து வருகிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
விஜயை ஆதரிப்பவர்களை சினிமா பிரியர்கள், அவர்கள் ரசிக மனநிலை கொண்டவர்கள் என்றெல்லாம் எப்படி வேண்டுமானாலும் நாம் விமர்சிக்கலாம். சினிமா பைத்தியங்கள், சினிமா மோகத்தினால் விஜயை ஆதரிக்கிறார்கள் என்றெல்லாம் பேசலாம். முற்றிலும் சினிமா மோகத்தினால் அவர்கள் ஆதரிக்கிறார்கள் என்று விஜயின் அரசியல் எதிரிகள் பேசுவது எவ்வளவு பெரிய அபத்தமோ அவ்வளவு பெரிய அபத்தம்தான் பிரசாந்த் கிஷோரை போல விஜயும் தோல்வி அடைவார், படுதோல்வி அடைவார் என்று பேசுவதோ. விஜய்க்கு இப்பொழுதே பதினைந்து சதவிகிதத்திற்கும் மேலே, ஏன் இருபது சதவிகிதத்திற்கும் மேல் வாக்கு வங்கி இருக்கிறது என்று மூத்த அரசியல் விமர்சகர்களே பேசி வருவதை நாம் பார்க்க முடியும். எடுக்கப்பட்ட பல்வேறு தரப்பினருடைய அரசியல், அதாவது தேர்தல் கருத்து கணிப்புகளும் கூட விஜய்க்கு இருபது சதவிகிதத்திற்கும் மேல் இந்த தேர்தலில் வாக்கு சதவிகிதம் இருக்கிறது. அதாவது தனித்து நின்றாலே அவர் இருபது சதவிகிதத்திற்கும் மேல் வாக்கு சதவிகிதத்தை பெறுவார். ஒருவேளை நல்ல கூட்டணி அமைத்தால் இந்த வாக்கு சதவிகிதமானது அதிகரிக்கும், ஆட்சி அமைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன என்று திமுக உள்ளிட்ட கட்சிகள் எடுத்த சர்வேக்களே சொல்வதாக தகவல்கள் உலா வருகின்றன. அப்படி இருக்க விஜய் எப்படி பிரசாந்த் கிஷோருக்கு இணையாவார்? பிரசாந்த் கிஷோரும் விஜயும் ஒன்றா? அல்லது பிரசாந்த் கிஷோரையும் விஜயையும் இணைத்து அல்லது ஒப்புமைப்படுத்தி பேசுகிறவர்களுக்கு அரசியல் என்பதின் அடிப்படையாவது தெரியுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன. உங்களுடைய நோக்கம் என்ன? விஜயை எப்படியாவது பிடித்து அதிமுக கூட்டணியில் இணைக்க வேண்டும். அதாவது பாஜகவினுடைய கூட்டணியாக இருக்கும் அதிமுக கூட்டணியில் விஜயை இணைக்க வேண்டும். இதன் மூலம் வரும் சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கலாம் என்பது அதிமுக மற்றும் பாஜக கட்சிகளுடைய உறுதியான எண்ணம். அதற்காக வெளிப்படையாகவே அவர்கள் எவ்வளவோ அழைப்பை கொடுத்து பார்த்தார்கள். கரூர் துயர சம்பவத்தில் விஜய் மற்றும் தவெக துவண்டு கிடந்த பொழுது வெளிப்படையாக ஆதரவு கொடுத்து கூட்டணிக்கும் அழைத்து பார்த்தார்கள். ஆனால் எதற்கும் விஜய் மசியவில்லை. ஏன் மசியவில்லை என்றால், பாஜகவோடு அல்லது அதிமுகவோடு கூட்டணி வைத்தால் நிச்சயம் மக்கள் விஜயின் அரசியலை இந்த தேர்தலோடைய புறக்கணித்து விடுவார்கள். அவர் மேல் இந்த மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை என்பது ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய சக்தி தங்களுக்கு என வந்திருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக திமுக அதிமுக என மாறி மாறி ரெண்டு கட்சிகளும் தங்களை ஆண்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு நல்ல தலைவனை, திடமான ஒரு தலைவனை, ஒரு புதிய சக்தியை, ஊழல் கரை இல்லாத ஒரு எளிய மனிதனை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று இந்த மக்கள் பல வருடங்களாக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் வைகோவை அவர்கள் அப்படி பார்த்தார்கள்.
ஜி கே மூப்பனாரை பார்த்தார்கள், விஜயகாந்த் அவர்களை பார்த்தார்கள், மக்கள் நல கூட்டணியையும் அப்படி பார்த்தார்கள் பார்த்தார்கள் ஆனால் சீமான் அவர்களையும் கூட பார்த்தார்கள். ஆனால் இவர்கள் எவருமே மக்கள் தங்கள் மேல் வைத்த நம்பிக்கையை அதிகரிப்பதை விட அந்த நம்பிக்கையை தகர்க்கிறவர்களாகத்தான் களத்தில் செயல்பட்டார்கள் என்பது அரசியல் தெரிந்த யாவருக்கும் தெரியும். இன்று அந்த வரிசையில் மக்கள் அவர்களை விடவும் விஜயை அதிகமாக நம்புகிறார்கள். விஜயை தங்கள் மாற்று சக்தியாக அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். பொதுவாக இந்த மூன்றாம் சக்திகளுக்கு மக்கள் கொடுக்கும் ஆதரவு என்பது மிக கணிசமான ஒன்றாகவே இருக்கும். ஆனால் விஜய்க்கு இப்படி ஆதரவு அளிப்பவர்களுடைய அந்த சதவிகிதமே பார்த்தால் அதிமுக திமுகவிற்கு என்று இருக்கும் அடிப்படையான அஸ்திவாரமான திடமான அந்த வாக்கு வங்கிக்கு ஏறக்குறைய இணையாக வந்து நிற்கிறது. இதுதான் ரெண்டு திராவிட கட்சிகளையும் கடுமையாக பாதித்திருக்கிறது. விஜய் தனித்து நிற்பது திமுகவிற்கு நல்லது, அதை திமுக விரும்புகிறது. இடையில் நீங்கள் திமுகவை ஆதரித்து பேசும் சில அரசியல் விமர்சகர்களே கூட மறைமுகமாக விஜய் தனித்து நின்றால்தான் அவருடைய அரசியல் மீதான நம்பிக்கை மக்களுக்கு இருக்கும், அவர் கூட்டணி வைத்தால் அந்த நம்பிக்கை மக்களுக்கு அவர் மீது இருந்து போய்விடும் என்றெல்லாம் மறைமுகமாக ஆடு நனைகிறது என்று ஓநாய்கள் அழுவது போலெல்லாம் விஜய் தனித்து நிற்க வேண்டும் என்பதை மறைமுகமாக பேசி பார்த்தார்கள். இடையிலே அதிமுக தவெக கூட்டணி ஏற்படும் என்பதை பார்த்து அவர்களுக்கு கொஞ்சம் உள்ளூர நடுக்கம் இருந்தாலும் வெளியிலே பேசினார்கள். எப்பேற்பட்ட கூட்டணி அமைத்தாலும் திமுக தான் வெற்றி பெறும் என்றும் பேசி பார்த்தார்கள். ஆனால் விஜய் அவரை அறிந்த பத்திரிகையாளர்கள், நல்ல ஆழ்ந்து அரசியல் அனுபவம் உடைய மூத்த அரசியல் விமர்சகர்கள், உண்மையான உள்நோக்கமற்றவர்கள் அறிந்திருந்தது போல தன்னை நம்பினவர்களை அவர் ஏமாற்றவில்லை. மதச்சார்பற்ற அரசியல் தான் தன்னுடைய அரசியல். எந்த மதத்திற்கோ சாதிக்கோ இனத்திற்கோ ஆதரவு அளிக்கக்கூடிய அரசியலாக தன்னுடைய அரசியல் இருக்காது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா மக்களுக்குமான அரசியலை நாங்கள் முன்னெடுக்க விரும்புகிறோம் என்று தொடக்கம் முதல் அவர் சொல்லி வந்தார். அவர் சொல்லி அப்படி அவர் சொல்லி வந்ததை இப்பொழுது வரைக்கும் அவர் காத்து வருகிறார், கடைபிடித்து வருகிறார் என்பதின் அடையாளம்தான் பாஜகவோடு திமுகவோடு கூட்டணி இல்லை என்பதை மறுபடியும் உரக்க சொல்லி இருக்கிறார். இப்படி இருக்க விஜய் தனித்து நிற்பதால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தனித்து நின்றால் திமுகவை மறுபடியும் ஆட்சி அமைக்கும் என்று அதிமுகவினர் பாஜகவினர் அஞ்சுகிறார்கள்.
அதனால் என்ன தவறு? அப்படி திமுக மறுபடியும் ஆட்சி அமைத்துவிடும் என்று பயந்து விஜய் உங்களோடு வந்து கூட்டணி வைத்துக் கொண்டால் அந்த அரசியல் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? விஜயை தனித்த ஒரு சக்தியாகத்தான், புதிய சக்தியாக, ஊழல் கரை திரையற்ற சக்தியாகத்தான் இந்த மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள். அவர் கூட்டணி வைக்க வேண்டும் என்று பொதுவாக மக்கள் விரும்பவில்லை. நீங்கள் ஆயிரக்கணக்கான மக்களிடத்தில் இந்த யூடியூப் சேனல்கள் பேட்டி எடுத்திருக்கிறார்கள். அந்த பேட்டிகள் எல்லாம் யாரோடு விஜய் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற கருத்தை, கேள்வியை மக்கள் முன் வைத்த பொழுது, விஜய் யாரோடும் கூட்டணி வைக்க வேண்டாம், அவர் தனித்து நின்றாலே நாங்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறோம், அவர் கூட்டணி வைப்பதெல்லாம் அவருக்கு சரிப்பட்டு வராது என்று மக்களே நேரடியாக வெளிப்படையாக சொல்வதை பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு இந்த திமுக மற்றும் அதிமுக ஆகிய ரெண்டு பிரதான கட்சிகள் மீது மட்டுமல்ல, இவற்றோடு கூட்டணி வைக்கிற மற்ற கட்சிகள் மீதும், சிறு கட்சிகள் அல்லது கொஞ்சம் பெரிதான கட்சிகள் மேலும் மக்கள் நம்பிக்கையை இழந்து விட்டார்கள் என்று அப்படித்தான் நாம் இதை கருத வேண்டி இருக்கிறது. அவர் தனித்து நின்று தன்னுடைய பலத்தை வெளிப்படுத்தட்டும். ஒருவேளை அவர் நம்புவது போல, அவரை ஆதரிக்கிறவர்கள் நம்புவது போல, ஏன் விஜயால் கணிசமாக ஒரு ஐம்பதில் இருந்து அறுபது அல்லது எழுபது தொகுதிகளை வெல்ல முடியாது? நம்பிக்கை தானே சார் வாழ்க்கை, நம்பிதானே களத்தில் இறங்க முடியும். இது நடக்காது அது நடக்காது என்று நாமே முன்கூட்டியாக அவநம்பிக்கையாக தீர்மானித்துக் கொண்டு களத்தில் இறங்கி செயல்படாமல் நாம் இப்பொழுதே சிலரோடு கூட்டணி வைத்துக் கொண்டு சேஃப் ஜோன்ல போயிடலாம் என்று ஏன் நினைக்க வேண்டும்? ஒரு ஃப்ரெஷர், அவர் ஃப்ரெஷ்ஷா வரார், அவர் தன்னுடைய அந்த ஃப்ரெஷ்னஸை காத்துக்கொள்வது தானே அவருக்கு நல்லது. அவருக்கு வயதும் இருக்கிறது, அடுத்த தேர்தலில் கூட அவர் ஆட்சியை பிடிக்கலாம். ஏன் இந்த தேர்தலிலேயே அவர் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதைதான் எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லி இருக்கின்றன. இது திமுகவிற்கும் தெரியும், அதிமுகவிற்கும் தெரியும், பல்வேறு மூத்த அரசியல் விமர்சகர்களும் கூட அதை ஒப்புக்கொள்கிறார்கள். என்னுடைய அழுத்தமான கருத்து என்னவென்றால், இந்த முறை அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய் இன்று சொன்னது போலவே தனித்தே நிற்பாரானால், அல்லது அவரோடு சில சிறு கட்சிகள் கூட்டணி வைத்து மூன்றாவது அணியாக அவர் தேர்தலை சந்திப்பாரானால், நிச்சயம் இந்த முறை தொங்கு சட்டசபை தான் அமையும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து. ஒருவேளை விஜய்க்கு நல்ல கூட்டணி அமைந்தால், சிலரால் சொல்லப்பட்டு வருவது போல, பேசப்பட்டு வருவது போல தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் நிச்சயம் அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். அதாவது அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களோடு அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். அல்லது அறுதி பெரும்பான்மைக்கு மிக நெருக்கத்தில் அது சீட்டுகளை வெல்லும். மக்கள் கருத்துக்கள் எல்லாம் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. அப்படி இருக்க அவருக்கு ஒரு வாய்ப்பு பிரகாசமாக தெரியும் பொழுது அவர் அதனை முயற்சித்து பார்ப்பதில் என்ன தவறு? விஜய் அதிமுகவோடு கூட்டணி வைக்காவிட்டால் திமுக வந்துவிடும், திமுக வந்துவிடும் என்றால் வந்துவிட்டு போகட்டும். திமுக வந்துவிடும் என்று பயந்து விஜய் அதிமுகவோடும் பாஜகவோடும் கூட்டணி வைத்து முதல் தேர்தலிலேயே தன்னுடைய கட்சியை அஸ்தமனம் செய்ய வேண்டுமா? தன்னுடைய அரசியல் பயணத்தை முடித்துக் கொள்ள வேண்டுமா? அதற்கான அவசியம் விஜய்க்கு என்ன வந்தது? மீண்டும் ஆட்சியை பிடிக்காவிட்டால் அதிமுக அழிந்து போகும் என்கிற பயம் அதிமுகவிற்கு வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் விஜய்க்கு இருக்க வேண்டும் என்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. அரசியல் என்பது அனுதினமும் பல்வேறு விதமான மாற்றங்களை, ட்விஸ்டுகளை உள்ளடக்கியது. இன்னும் ஆறு மாதத்துக்குள்ள என்னென்ன மாற்றங்கள், திருப்பு முனைகள் வரும், அதிரடி அரசியல் மாற்றங்கள் நிகழும் என்று யாராலும் கணிக்க முடியாது. இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கின்றன. மக்கள் இன்னும் திமுக மீது நம்பிக்கையை இழக்க நேரிடலாம். விஜய் மீதான நம்பிக்கை அதிகரிக்க நேரிடலாம். விஜய்க்கு பேசப்பட்டு வருவது போலவே காங்கிரஸ் கூட்டணி அமைந்தாலும் அமையலாம். அப்படி அமைந்தால் தவெக காங்கிரஸ் கூட்டணியின் தவெக காங்கிரஸ் கூட்டணியை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் அது எவ்விதத்திலும் தமிழக மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ற கூட்டணி. காங்கிரஸ் என்பது மற்ற கட்சிகள் அளவுக்கு இன்று அடிமட்டத்திலே அஸ்திபார அளவிலே பலமாக இல்லாவிட்டாலும் கூட காங்கிரஸ் மீது எப்பொழுதும் தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு இருக்க செய்கிறது. தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் காங்கிரசிற்கு இருக்கிற நன்மதிப்பு என்பது எப்பொழுதும் குறைவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்குள்ளாக அவர்கள் கோஷ்டி சண்டை போட்டுக் கொள்வார்களே ஒழிய மக்களுக்கு கேடு விளைவிக்கும் செயல்களில் பொதுவாக காங்கிரசார் ஈடுபட மாட்டார்கள். குண்டாஸ் அரசியல் செய்ய மாட்டார்கள், ரவுடி அரசியல் செய்ய மாட்டார்கள். அவர்கள் பொதுவாக ஒரு அமைதியான அரசியலை முன்னெடுக்கிறவர்கள். அதனால் தமிழக மக்களுக்கு எப்பொழுதும் நேரு குடும்பத்தின் மீது ஒரு நேரு குடும்பத்தின் மீது எப்பொழுதும் ஒரு அக்கறை உண்டு. விஜய் பொதுவாக மிகவும் அமைதியான ஒரு மனிதர், நிதானமான மனிதர், எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டார், மிகவும் அமைதியாக செயல்படக்கூடியவர். தமிழ்நாட்டில் இப்பொழுது தேவை ஒரு அமைதியான தலைவன், அமைதியான அரசியல்வாதிகள். இந்த ரவுடித்தனமான அரசியல் செய்கிற அரசியல்வாதிகள், குண்டாஸ் அரசியல் செய்கிற அரசியல்வாதிகளை மக்கள் வெறுக்கிறார்கள். தமிழகம் ஒரு அமைதி பூங்காவாக, ஒரு அமைதியான தலைவனினுடைய தலைமையில் மாற வேண்டும் என்பது மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது. அதனால் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் நிச்சயம் அந்த கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். ஒரு வேளை அதற்கான பேச்சுவார்த்தைகள் உண்மையிலேயே கூட நடந்து வரலாம்.
சூழ்நிலை கூடி வந்தால், சமயம் கூடி வந்தால் நிச்சயம் இந்த கூட்டணி அமைந்து இதில் இன்னும் சில சிறு கட்சிகள் சேர்ந்து இது ஒரு வெற்றி கூட்டணியாக மாறலாம். அதனால் வாய்ப்புகள் விஜய்க்கு முன்பாக காத்திருக்கின்றன, வாசல்கள் திறந்திருக்கின்றன. அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று விஜய் விரும்புகிறார். அதில் எந்த தவறும் கிடையாது. அதனால் அவர் தனித்து சென்றால் அதற்கான நன்மையானாலும் தீமையானாலும் தோல்வியானாலும் வெற்றியானாலும் அது அவரை சாரும், அவருடைய கட்சியினரை சாரும். நீங்கள் அதிமுகவினர், திமுகவினர், பாஜகவினர் ஏன் பிரசாந்த் கிஷோரை பீகார் தேர்தல் முடிவுகளை கொண்டு வந்து விஜய்க்கு விஜயினுடைய அரசியல் பயணத்தோடு அரசியல் முடிவுகளோடு தொடர்பு படுத்தி அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம், அவருக்கு ஆலோசனை சொல்லுகிறோம் என்றெல்லாம் நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் அழாதீர்கள். தன்னுடைய வெற்றி தன்னுடைய தோல்வி எதுவானாலும் விஜய் பார்த்து கொள்வார். ஒருவேளை அவர் தோல்வியே அடைந்தாலும் சரிதான், படுதோல்வியே அடைந்தாலும் சரிதான், அதனால் அவருக்கு ஒன்றும் குறைவில்லை, ஒன்றும் குறைவில்லை. இன்னொரு தேர்தலுக்கு அவர் இன்னும் வீரியத்தோடு ஆயத்தமாவார், அல்லது வேறு அரசியல் ஆப்ஷன்களுக்குள்ளே அவர் செல்வார். எப்படி அவர் செயல்பட்டு விட்டு போகிறார்? உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனை? எதற்காக தேவையில்லாமல் பிரசாந்த் கிஷோர் என்கிற ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியை கொண்டு வந்து விஜய் என்கிற ஒரு புதிய அரசியல் சக்தியோடு, ஒரு மாபெரும் மக்கள் செல்வாக்கு கொண்ட ஒரு நட்சத்திரத்தோடு, ஒரு தலைவனோடு எதற்காக இணைத்து பொய்யை பரப்புகிறீர்கள்? இதை அடியோடு நிறுத்தி கொள்ளுங்கள். நிச்சயம் விஜய் பிரசாந்த் கிஷோர் அல்ல, விஜய் விஜய்தான். அவர் வெற்றிக்கனியை பறிப்பார். அவரை பற்றி நீங்கள் எள்ளி நகையாடலாம், விமர்சிக்கலாம், விதவிதமான பொய்களை அபாண்டங்களை எல்லாம் நீங்கள் சோசியல் மீடியாக்களில் பரவச் செய்யலாம். இந்தியாவில் தங்கள் கருத்துக்களை பேச யாருக்கும் உரிமை இருக்கிறது, நீங்கள் பேசலாம். ஆனால் தேர்தல் முடிவுகள் நிச்சயம் உங்களுக்கு பாடத்தை புகட்டும். மூன்றாம் சக்தியாக அதிகபட்சம் அவர் ஆட்சியை பிடிக்கலாம், நல்ல கூட்டணி அமைந்தால். குறைந்தபட்சம் நீங்களும் பல சீட்டுகளை வெல்வீர்கள், அதிமுகவும் கூட வெல்லலாம். இரண்டாவது சக்தியாக வாவது தவெக அநேக தொகுதிகளை வென்று தொங்கு சட்டசபையை உருவாக்கும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுகவும் தவெகவும் இணைந்து கூட்டணி ஆட்சி கூட அமைக்கலாம். அப்படி அமைத்தார்களானால் திமுக ஆட்சி அமைக்க முடியாமற் போய்விடும். ஏனென்றால் விஜய் திமுகவிற்கு ஆட்சி அமைக்க ஆதரவு கொடுக்க மாட்டார். அதிமுகவும் திமுக ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு கொடுக்காது. ஆனால் அதிமுக ஆட்சி அமைக்க தவெக ஆதரவு கொடுக்க நேரிடும், கொடுப்பார்கள். தவெக ஆட்சி அமைப்பதற்கு அதிமுகவும் ஆதரவு கொடுக்க நேரிடலாம். ரெண்டும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி கூட அமைக்கலாம். அவர்களுக்கு முன்னால் இப்படி ஒரு ஆப்ஷனும் இருக்கிறது. அந்த ஆப்ஷன் பின்னர் கூட அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட மனநிலையில் கூட இருப்பார்கள்.
அதனால் அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால் நாங்கள் உண்மையாக பேசுகிறோம், அரசியல் அனுபவத்தோடு பேசுகிறோம், விஜயை எச்சரிக்கிறோம் என்றெல்லாம் பேசி நீங்கள் அரசியல் நகைச்சுவையாளர்களாக, ஜோக்கர்களாக மாறிவிடாதீர்கள். விஜய் தெளிவாக இருக்கிறார், தவெக தெளிவாக இருக்கிறது, மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் இப்படி அரசியலை தங்களை விட்டால் வேறு யாருக்கும் தெரியாது, தாங்கள் தான் அரசியல் ஞானிகள், அரசியல் சாணக்கியர்கள் என்றெல்லாம் நினைப்பார்களானால் அவர்களுக்கெல்லாம் தமிழக மக்கள் பெரிய பாடத்தை புகட்டுவார்கள். மீண்டும் இன்னொரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறோம் சிநேகிதர்களே. அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது பிரியமுடன் பிரின்ஸ் கமல்ராஜ்.